அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, புனித ஹரம் ஷரீஃபில் மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் நேரடியாக உங்களோடு இணைந்திருக்கின்றேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், ஹரம் ஷரீஃபில் இருந்து லட்சோப லட்சக்கணக்கான ஹாஜிகள் இப்போது மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய கண்கொள்ளா காட்சி. அதே போன்று நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கின்றேன், அதிகமான வெப்பத்துடன் கூடிய காலநிலை. எனவே சவுதி அரசாங்கம் ஹாஜிகள் அசௌகரியங்களை மேற்கொண்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள், இங்கே அவர்களுக்காக நீர் தெளிக்கப்படுகின்றன. பலவிதமான சிறப்பான ஏற்பாடுகளை எல்லாம் சவுதி அரசாங்கம் செய்திருக்கின்றது. உண்மையிலே இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் பல நாட்டு மக்கள் நிற பேதமில்லாமல் மொழி பேதமில்லாமல் அனைவரும் சந்தோஷமாக மகரிபுடைய தொழுகைக்கு பின்னால் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். நாளைய ஒரே ஒரு நாள் மாத்திரம்தான் எஞ்சி இருக்கின்றது புனித ஹஜ்ஜுடைய கிரியைகள் ஆரம்பமாவதற்கு. இலங்கையிலிருந்து மூவாயிரத்திற்கும் அதிகமான ஹாஜிகள் புனித மக்கமா நகரை நோக்கி வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கின்றார்கள். அவர்கள் அசீசியாவுடைய பகுதியிலே தான் இருக்கின்றார்கள். அசீசியாவுடைய பகுதியில் இருந்து தொழுகைக்காக வேண்டி இங்கே வருவது ரொம்ப கஷ்டமான ஒரு விடயம். ஏனென்றால் கடினமான வாகன நெரிசல், மக்களுக்கு லேசாக இங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த அளவுக்கு மக்கள் நிறைந்திருக்கின்றார்கள். மகரிபுடைய தொழுகையை ஹரம் ஷரீஃபிலே நாங்கள் தொழுதோம். ஹரம் ஷரீஃபிலே பத்து லட்சம் மக்களுக்கு ஒரே அடியாக தொழ முடியும். ஆனால் இடம் போதாது. இருபத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இப்போது புனித ஹரம் மக்காவிலே இருக்கின்றார்கள். ஏராளமானவர்கள் மகரிபுடைய தொழுகைக்காக வந்திருந்தார்கள். மகரிபுடைய தொழுகைக்கு பின்னால் தொழுததை போன்று அதே அளவிலான இன்னும் ஒரு கூட்டம் உள்ளே செல்கின்றது மகரிபுடைய தொழுகையை தொழுவதற்காக வேண்டி. எனவே ரொம்ப சந்தோஷமான ஒரு காட்சிகள். அனைவரும் இந்த ஹாஜிகளுக்காக வேண்டி துவா செய்து கொள்ளுங்கள். அவர்களுடைய ஹஜ்ஜுடைய கிரியைகள் லேசாக நடைபெறுவதற்காக வேண்டி அவர்களுக்காக வேண்டி துவா செய்து கொள்ளுங்கள். அவர்களுடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் லேசாக்க வேண்டும் என்று துவா செய்து கொள்ளுங்கள். என்னோடு மிக முக்கியமான ஒரு இலங்கையைச் சேர்ந்த ஒரு ஆலிம் இருக்கின்றார், இளம் ஆலிம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே யூடிவி நிகழ்ச்சிகளிலே அதிகமாக வந்து மார்க்க விடயங்களை தெளிவுபடுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆலிம் அஷேக் நில்ஃபத் அப்பாசி அவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களை இணைத்து கொண்டு இந்த ஹஜ்ஜுடைய நடைமுறைகள் சம்பந்தமாக பேசுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில் எங்களுடைய ஹாஃபிஸ் அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்னதை போன்று இலங்கையில் வந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ் நலமாக இருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் மக்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இங்கே வெளியே வந்திருக்கிறோம். நிறைய அதிகமான லட்சக்கணக்கான ஹாஜிமார்கள் மிக ஆர்வத்துடன் இங்கே ஹரம் ஷரீஃபிலே வந்து தொழுகைக்காக வேண்டி அவர்கள் தொழுதுவிட்டு வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய காட்சி. இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் இஷாவுடைய நேரம் வரும் வரைக்கும் இங்கே அவர்கள் ஹரம் ஷரீஃபுக்குள்ளே அவர்கள் பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ் அவர்கள் சொன்னதை போன்று இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் மாத்திரம்தான் புனிதமான ஹஜ்ஜுடைய கிரியைகள் ஆரம்பிப்பதற்கு பேலன்ஸாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே நாங்கள் நேர்களுக்காக ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உடம்பை இன்றைய தினமும் நாளைய தினமும் கூடுதலாக வருத்தி கொள்ளாமல் கொஞ்சம் ரெஸ்டாக இருந்து கொள்ளுமாறும், குறிப்பாக வயோதிபர்கள், அதே போன்று நோயாளிகள், பெண்கள் உங்களுடைய அந்த உடல் ரீதியான சக்தியை உறுதிப்படுத்தக்கூடிய அடிப்படையில் உங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் துல்ஹிஜ்ஜா மாதம் எட்டாவது பிறகிலிருந்து புனிதமான ஹஜ்ஜுடைய கிரியைகள் ஆரம்பிக்க இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் எங்களுடைய ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்திக் கொள்வது மிக முக்கியமான விடயம் என்பதைத்தான் அடிக்கொரு முறை நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் ஏற்பாடுகளை பார்க்கிற நேரத்தில் பிரமாண்டமான பல ஏற்பாடுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கின்றன. வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு திடீரென்று நோய்வாய் ஏற்பட்டால் அதற்குரிய கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்து நான் நாலுக்கு மேற்பட்ட மருத்துவ நிலையங்களை அவர்கள் நிறு நிறுவியிருக்கிறார்கள். அதே போன்று இருநூறுக்கு முன்னூறுக்கும் இடைப்பட்ட அளவில் ஆம்புலன்ஸுகளை அவர்கள் இடத்துக்கிடம் வைத்திருக்கிறார்கள். ஹரத்துக்குள்ளே, அதாவது மஸ்ஜிதுல் ஹராத்திற்குள் ஏதாவது திடீரென்று எமர்ஜென்சிகள் வருகின்ற நேரத்தில் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி சிறு சிறிய ரக ஆம்புலன்ஸ் வண்டிகளையும் அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். அதே போன்று நாங்கள் பார்க்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் இங்கே பாதுகாப்பை நூற்றுக்கு நூறு வீதம் பலப்படுத்தி இருக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் எந்த ஒரு அசௌகரியத்துக்கும் ஆளாகிவிடக் கூடாது என்பதிலே இந்த நாட்டு அரசாங்கம் உண்மையிலே கூடுதல் கரிசனை செலுத்தி இருப்பதை பார்க்கிற நேரத்தில் மிகவும் கண்குளிர்ச்சியான காட்சியாகவும் மனதுக்கு இதமான தகவலாகவும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே எங்களுடைய நேர்களுக்காக நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடிக்கொரு முறை எங்களுடைய நாட்டு மக்களுக்காகவும் தமிழ் பேசக்கூடிய உறவுகளுக்காக வேண்டியும் இன்ஷா அல்லாஹ் பல தகவல்களை நாங்கள் யூடிவியின் ஊடாக நாங்கள் உங்களுக்காக தொகுத்து வழங்குவதற்காக தயாராக இருக்கிறோம். அதுவரைக்கும் இன்ஷா அல்லாஹ் விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.